வணக்கம். வீடியோ போட கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அதனால் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி வந்து நம்ம குருடாயிலோட இன்வென்டரி அன்னைக்கு ஸ்ட்ராட்டஜி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, நானும் சொல்லணும்னு இருந்தேன். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக வந்து ஸ்ட்ராட்டஜினா இன்வென்டரி ஸ்ட்ராட்டஜினா இன்வென்டரி நடக்கிறதுக்கு முன்னாடி கிடையாது, நடந்ததுக்கு அப்புறம். அது என்னென்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட இது நாள் வரைக்கும் சொன்ன ஸ்ட்ராட்டஜி எந்த அளவுக்கு ஒர்க் ஆகிருக்குன்னு பார்த்துட்டு வருவோம் வாங்க. இது பாருங்க, டேட்டு ஓரத்தில் இருக்குது, முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு. கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எடுத்து வச்சேன். கரெக்டாக சிங்கு மினியில் வந்து நம்ம ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு. கரெக்டாக இந்த சார்ட்டை எதுக்கு எடுத்தேன்னா பாருங்கள், நம்ம ஸ்ட்ராட்டஜி படி நல்லா ஹையில் போயிட்டு வந்து ஈவினிங்க்கு மேலே கீழே வந்திருக்கு. அந்த இடத்துல நம்ம என்ட்ரி கொடுத்துருந்தாலும் நமக்கு வந்து நைட்டுக்குள்ளே ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடச்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பைசா உங்களுக்கு ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடச்சிருக்கு, பார்த்துக்குங்க. இது நாள் வரைக்கும் நம்மளோட எந்த ஸ்ட்ராட்டஜியுமே ஃபெயில் ஆனது கிடையாது. ஆனால் ஒரு சில பேர் சில இது சொல்கிறீங்க, எனக்கு புரியலை. உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து பத்தாம் தேதி பத்தாம் தேதியில் வந்து சிங்கு வந்து எழுபத்தஞ்சி பைசா ஃபர்ஸ்ட் ஹேண்டில் ஸ்டிக் ட்ரேட் ஆகிருக்குன்னு ஒரு நண்பர் சொல்லியிருக்காரு. நான் யூஸ் பண்ணுறது வந்து ஓடின் டயட் சார்ட்டு வந்து ஓடின் டயட்டு, அதில் வந்து எழுபத்தஞ்சி பைசா ஃபர்ஸ்ட் கேண்டில் ஸ்டிக் ட்ரேட் ஆகலை, லெட்டு தான் ட்ரேட் ஆகிருக்கு. ஸோ வந்து நான் ஓடின் டயட் சார்ட்டை வச்சு தான் நான் அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். நீங்கள் எதில் பார்க்குறீங்கன்னு தெரியலை. உங்களுக்கு இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகிருக்கு, நாளை பின்ன ஒர்க் அவுட் ஆகாமையும் போகலாம். என்னோட அனலைஸ் படி ஓடின் டயட்டில் தான் ஃபர்ஸ்ட் ஹேண்டில் ஸ்டிக் வந்து ஸ்ட்ராட்டஜியை அந்த ஃபர்ஸ்ட் கேண்டில் ஸ்டிக் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணால் தான் ஒர்க் அவுட் ஆகும். இந்த சார்ட்டை பாருங்கள், இது வந்து அலுமினி முப்பத்தொன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு தான் இதுவும் நடந்திருக்கு. அலுமினி அலுமினிலையும் பாருங்கள், நம்ம ஸ்ட்ராட்டஜி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லாம் ஏறல, ஸ்டார்டிங்லேருந்தே அப்படியே வந்து செல்லிங்க்கு போயிருக்கு. இதுவும் நம்ம ஸ்ட்ராட்டஜியை கொஞ்சம் ஒத்து தான் போயிருக்கு. ஆனால் என்னென்னா ஏறிட்டு இறங்கலை, அப்படியே கண்டினியூ ஆயிருச்சு. நான் வந்து இந்த ட்ரேடில் ப்ராஃபிட் எடுத்தேன். அதாவது உங்களுக்கு வழக்கமாகவே நான் சொல்லியிருக்கேன் நான் எப்படி ட்ரேட் பண்ணுவேன்னு. என்ட்ரிலேயே வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரி கொடுத்துருவேன் ஓப்பனிங்லேயே. அதுக்கப்புறம் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே போனோன்னா இன்னொரு ஆர்டர் ஒன்று போடுவேன். கடைசியாக மொத்தமாக ரெண்டு ஆர்டர் வந்து நமக்கு வந்து ஃபாலோ ஆகும். ஸோ அதில் வந்து ப்ராஃபிட் ஓரளவு கிடச்ச உடனே வெளியே வந்துடுவேன். இந்த சார்ட்டை பாருங்கள், இது வந்து லெட்டு மணி. இதுதான் இன்றைக்கி நடந்த ட்ரேடு. ஏன்னா ஒரு நண்பர் சொல்லியிருந்தார் சிங்க் நடந்திருக்கு அப்படின்னு. ஓடின் டைட் சார்ட்டில் வந்து நடக்கலை. நீங்கள் பண்ணுற மாதிரி கூட பண்ணுங்கள், அதுவும் ஒன்றும் பயம் இல்லை. ஆனால் வந்து நூறு சதவீதம் இந்த அளவுக்கு அது ஒர்க் ஆகுமா அப்படிங்கிறது நான் கேரண்டி கொடுக்க மாட்டேன். ஸோ ட்ரை பண்ணுங்கள், அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அதுக்கு நான் இன்னொரு வீடியோ போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை பார்த்துட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற சார்ட்லேயே கூட அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் வந்துச்சுன்னா என்ட்ரி கொடுத்து ட்ரேட் பண்ணி பாருங்கள். காலையில் எடுத்த எட்டு மணி சார்ட்டு தான் இது. இதில் பாருங்கள், நம்மளோட என்ட்ரி படி கொடுத்துருந்தோம் அப்படின்னா ப்ராஃபிட் தான். கண்டிப்பாக ஒரு முப்பது பைசா மேலே ப்ராஃபிட் ஆகிருக்கு. ஆனால் இன் இனிமேல் தானே ட்ரேடே இருக்குது. நான் காலையில் எடுத்தது இன்னைக்கு நைட் வரையும் பாருங்கள், கண்டிப்பாக ஒரு ஐம்பது அறுபது பைசாவாவது கன்ஃபார்மாக ட்ரேட் ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். திரும்ப திரும்ப ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, எல்லா வீடியோவும் பாருங்கள். ஏன்னா மொத்தமே ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ தான் நான் ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருக்கேன். அந்த பதினஞ்சு வீடியோவை பார்த்துட்டு கூட என்கிட்ட கேள்வி கேளுங்க. ஏன்னா கமாடிட்டிக்கு எவ்வளோ டைம் ஒதுக்குறீங்க, இந்த வீடியோ பார்க்குறதுக்கு மொத்தமே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் தான் ஆகும். பார்த்துட்டு கேள்வி கேளுங்க. பாதி பார்த்துட்டு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, அது சொன்ன விஷயத்தையே திரும்ப திரும்ப சொல்ல எனக்கு போர் அடிக்குது. ஸோ முழுசாக பார்த்துட்டு டவுட் இருந்தால் கேளுங்க, ஆன்சர் பண்ணுறேன். சரி, இப்போ நம்ம ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே இன்றைக்கி உள்ள ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பார்ப்போம். அதாவது crude oil இன்வென்டரி அன்னைக்கு எப்படி ட்ரேட் பண்ணுறது, அதுதான். அதில் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன். நீங்கள் ஒரு நாலஞ்சு வாரம் ஃபாலோ பண்ணுங்கள். அது கரெக்டாக வருது அப்படின்னா நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, எட்டு மணிக்கு தான் crude oil இன்வென்டரி டேட்டா ஆரம்பிக்கும். சம்டைம்ஸ் எட்டரைக்கோ ஒம்பது மணிக்கோ ஆரம்பிக்கும், அது நமக்கு பிரச்சனை இல்லை. எட்டு மணிக்கு ஆரம்பிக்குது வைங்களேன். இந்த ஒரு ஒயிட் கலர் கோடு போட்டிருக்கேன். கரெக்டாக எட்டு மணிக்கு ட்ரேட் ஆரம்பிக்கும் போது, அதாவது இன்வென்டரி ஆரம்பிக்கும் போது. அதுக்கடுத்து கரெக்டாக அரை மணி நேரம் ட்ரேட் பண் நடக்க விட்டுறணும். நம்ம ஒன்றுமே என்ட்ரி கொடுக்கக்கூடாது. எட்டுலேருந்து எட்டு முப்பது வரையும் ட்ரேட் நடக்க விட்டுறணும். அதுக்காக தான் அடுத்து ஒரு சின்ன ஒயிட் கலர் கோடு போட்டிருக்கேன். எட்டரை வரையும் நடந்த ட்ரேட் அது. இப்போது நம்ம எட்டரை மணிக்கு மேலே தான் ட்ரேட் பண்ணணும். அதாவது இன்வென்டரி டேட்டா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ட்ரியே கொடுக்கணும். எப்படி என்ட்ரி கொடுக்குறதுன்னு கேட்குறீங்களா? அதாவது எட்டு முப்பதுக்கு முன்னாடி உள்ள அன்னைக்கு உள்ள லோ ஹையை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது பத்து மணி ஹேண்டில் ஸ்டிக்கை விட்டுருங்க. பத்து அஞ்சுலேருந்து தான் நம்ம எடுத்துக்கணும் இந்த கணக்குக்கு. பத்து அஞ்சுலேருந்து எட்டு முப்பது வரையும் நடந்த ஹை லோவை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹையை கட் பண்ணால் நீங்கள் பை என்ட்ரி கொடுக்கலாம், லோவை கட் பண்ணால் நீங்கள் செல் என்ட்ரி கொடுக்கலாம்.
கண்டிப்பாக ஒரு குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி பாயிண்ட்லேருந்து அறுபது எழுபது பாயிண்ட் வரை உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். உதாரணத்துக்கு பாருங்கள், இதுவும் குருடாயில் சார்ட்டு தான். ஒரு உதாரணத்துக்காக தான் அந்த சார்ட்டை எடுத்து போட்டிருக்கேன். சார்ட்டோட டேட் மேலே இருக்குது, ஓரத்தில் பார்த்துங்க, பத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சோட சார்ட்டு. உங்களுக்கு நல்லா புரியணும் அப்படிங்கிறதுக்காக ஏரோ மார்க் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் அந்த நீல கலர் கோடு வந்து எட்டு பிஎம் அதுக்கு ஆரம்பிச்சிருக்கு, ட்ரே டேட்டா ஆரம்பிச்சிருக்கு இன்வென்டரி. அதுக்கப்புறம் எட்டு முப்பது பிஎம்க்கு முடியுது. எட்டு முப்பதுக்கு பிஎம்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி உள்ள லோவில் ஒரு ஒயிட் கலர் கோடு போட்டிருக்கேன், வெள்ளை கலர் கோடு, ஹையில் ஒரு வெள்ளை கலர் கோடு போட்டிருக்கேன். ஆனால் அன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னா லோவை கட் பண்ணியிருக்கு. லோவை கட் பண்ணி மினிமம் இந்த சார்ட்டில் வந்து மினிமமாக ட்ரேட் ஆகிருக்கு. நானும் என்ன சொல்ல வரேன்னா இருபத்தஞ்சி முப்பது பாயிண்ட் உங்களுக்கு கன்ஃபார்மாக ட்ரேட் ஆகும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அட்லீஸ்ட் ப்ராஃபிட் கிடைக்குதோ இல்லையோ லாஸ் ஆகாமல் வெளியே வந்துக்கலாம். உறுதியாக சொல்கிறேன், எட்டரை மணிக்கு மேலே இன்வென்டரி டேட்டா முடிஞ்சதுக்கப்புறம் எட்டரை மணிக்கு மேலே லோவை கட் பண்ணால் கண்டிப்பாக லோ சைடு தான் போகும், ஹையை கட் பண்ணால் கண்டிப்பாக ஹை சைடு தான் போகும். இது வந்து ஒரு உறுதியான விஷயம் என்னையை பொறுத்த வரைக்கும். நீங்கள் செக் பண்ணிவிட்டு என்ட்ரி கொடுங்க. ஸோ பயப்படாமல் நீங்கள் என்ட்ரி கொடுக்கலாம். ஸ்டாப் லாஸ் அப்படின்னு கேட்பீங்க. ஸ்டாப் லாஸ்னால் எனக்கு தெரிஞ்சதை நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அன்றைக்கி நைட்டு எவ்வளோ நேரம் ட்ரேட் ஆகுதோ உங்களுக்கு ப்ராஃபிட்டே கிடைக்கல அப்படின்னா அன்றைக்கி உள்ள லாஸில் நீங்கள் புக் பண்ணிட்டு உங்கள் லாஸை வந்து புக் பண்ணிட்டு வெளியே வந்துக்கோங்க. அதாவது பதினொன்றரை மணி வரை ட்ரேட் நடக்கும், சம்டைம்ஸ் பன்னெண்டு மணி வரை நடக்கும். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ட்ரேடை வந்து உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட்டோ லாஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடுங்க. அதுதான் என்னை கேட்டால் நான் ஸ்டாப் லாஸ்ன்னு சொல்லுவேன். ஆனால் இதில் இன்னொரு ட்ரேடும் இருக்குது. என்னென்னா, இப்போ குருடாயில் இன்வென்டரியில் இப்போ லோவை கட் பண்ணி போகுது அப்படின்னா நீங்கள் நைட்டு ஒரு வேளை க்ளோஸ் பண்ணலை அப்படின்னா அடுத்த நாளும் அந்த லோவுக்கு ஃபேவராக தான் போகும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வேணும்னா ஓல்டு சார்ட் இருந்தால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஹையை கட் பண்ணி போகுது அப்படின்னா அன்னைக்கு வந்து பத்து பத்து பாயிண்டோ அஞ்சு பாயிண்டோ ட்ரேட் ஆகிட்டு மூவ்மெண்ட் இல்லை அப்படின்னா அடுத்த நாளும் ஹைக்கு ஃபேவராக தான் மார்க்கெட் மூவ் ஆகும். இது வந்து அதிகபட்சம் நடந்திருக்கு. இதை வேணும்னாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ட்ரி கொடுத்து பாருங்கள், ஓகேவா? ஆனால் நான் என்ன சஜஷன் சொல்லுவேன்னா, அன்னைக்கு நைட்டு உங்களுக்கு ப்ராஃபிட் மேபி கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு லாஸை புக் பண்ணிட்டு வர்றது பெட்டர் என்னையை பொறுத்த வரைக்கும். சில பேர் கேட்பீங்க, என்னடா இன்வென்டரி டேட்டாவுக்கு முன்னாடி ஸ்ட்ராட்டஜி சொல்லுவேன்னு பார்த்தா இன்வென்டரி டேட்டா முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் யாரும் லாஸ் ஆயிடக்கூடாது. நூறு சதவீதம் ஒர்க் அவுட் ஆகிற டெக்னிக்கை மட்டும்தான் கண்டுபிடிச்சி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் வந்து நான் ரொம்ப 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 டீப்பாக அனலைஸ் பண்ணி ஒர்க் அவுட் ஆன விஷயங்களை மட்டும் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த சார்ட்டும் அதுக்கு ஒரு உதாரணம் தான், பார்த்துக்கோங்க.
இந்த சார்ட்லையும் பாருங்கள், ஒரு எல்லோ கலர் ஆரோ மார்க் போட்டிருக்கேன். அது வந்து கரெக்டாக டேட்டா ஆரம்பித்த டைம் எயிட் ஓ கிளாக். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒயிட் கலர் ஆரோ மார்க் போட்டிருக்கேன். வெள்ளை கலர் மஞ்சள் கலர் ஆரோ மார்க் வந்து எட்டு மணிக்கு ஸ்டார்டிங், வெள்ளை கலர் ஆரோ மார்க் வந்து எட்டரை மணிக்கு முடிஞ்சது. சரிங்களா? எட்டரை மணி டேட்டா முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது டேட்டா ஆரம்பித்து அரை மணி நேரம் கழித்து நம்ம ட்ரேட் பண்ணுறோம். அரை மணி நேரம் கழித்து ஹையை கட் பண்ணால் பை பண்ணுறோம், லோவை கட் பண்ணால் செல் பண்ணுறோம். இதில் பாருங்கள், லோவை கட் பண்ணியிருக்கு. லோவை கட் பண்ணி ஒரு இருபத்தஞ்சி முப்பது பாயிண்ட் போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து உறுதியான ஸ்ட்ராட்டஜி. இதில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் கேண்டில் ஸ்டிக் வந்து ரொம்ப ட்ரேட் ஆகிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் கேண்டில் ஸ்டிக்கை வந்து கணக்கில் எடுத்துக்க கூடாது. பத்து அஞ்சுலேருந்து தான் கணக்கில் எடுத்துக்கணும். அதுக்காக தான் இந்த சார்ட்டை எடுத்து போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. சம்டைம் எட்டரை மணிக்கு ஆரம்பிக்கும் இன்வெண்டரி, சம்டைம்ஸ் சில நேரம் ஒம்பது மணிக்கு ஆரம்பிக்கும். நீங்கள் எப்போ ஆரம்பித்தாலும் சரி, இன்வெண்டரி ஆரம்பித்தா ஆஃப் அன் ஹவர் விட்டுருங்க. ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம், அதாவது அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே வந்துச்சுன்னா, அதாவது ஹையையும் லோவையும் கட் பண்ணுச்சுன்னா நீங்கள் என்ட்ரி கொடுத்துக்கோங்க. மணி மேனேஜ்மெண்ட்டை பற்றி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வந்து மணி மேனேஜ்மெண்ட்டை வந்து பெருசாக அது வந்து முக்கியம் அப்படி இப்படின்னு சும்மா அவங்களே சொல்லி வச்சிட்டாங்க. அதை நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. தப்பு இல்லை, அது ஒவ்வொருத்தவங்களோட மென்டாலிட்டியை பொறுத்து. என்னையை பொறுத்தவரையும் நான் சொல்கிறேன், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு. மணி மேனேஜ்மெண்ட்டெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. நமக்கு தெரியும் எவ்வளோ லாஸ் ஆகுது, எவ்வளோ அமௌண்ட் இருந்தால் எப்படி ட்ரேட் பண்ணுறது அப்படின்னு. இது எல்லாமே நான் சொல்கிறது யாருக்குன்னா, கமாடிட்டியில் வந்து ஒரு ஒன் இயர் ரெண்டு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே ட்ரேட் பண்ணவங்களுக்கு. என்ட்ரி கொடுக்குறவங்களுக்கு வந்து மணி மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த பேப்பர் ட்ரேட்லாம் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, உடனே என்ட்ரி கொடுத்துறாங்க. உடனே வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் உங்கள் பணத்தை வச்சு ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் லாஸ் ஆயிடுவீங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பேப்பர் ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு மூணு நாலு மாதம் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது மினியிலேருந்து ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. மினி, சில்வர், மைக்ரோ அப்படின்னு ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. ஒரு பத்து ட்ரேட் பதினஞ்சு ட்ரேட் பண்ணும்போதே உங்களுக்கே தெரியும் மணி மேனேஜ்மெண்ட் நம்ம எவ்வளவு போடணும், எப்படி வந்து பாதுகாக்கணும், எவ்வளவு இருந்தால் நம்ம செல் பண்ணணும், பை பண்ணணும், எவ்வளவு இருந்தால் எதில் என்ட்ரி கொடுக்கணும்னு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே தெரியும். அப்படி உங்களுக்கு தெரியலை, அது இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். அடுத்த வீடியோ மணி மேனேஜ்மெண்ட்டுக்காக கண்டிப்பாக போடுறேன். நான் எப்படி பண்ணுவேன் அப்படிங்கிறத சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நிறைய பேர் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு இன்றைக்கி நான் ரீப்ளை பண்ணுறேன். எல்லா கமெண்ட்ஸுக்கும் நான் ரீப்ளை பண்ணுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு கமெண்ட்ஸில் பதில் கிடைக்கல அப்படின்னோன்னா கொஞ்சம் இரிட்டேட் ஆகிடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். உங்கள் கேள்வியெல்லாம் கமெண்டில் கேளுங்க. நன்றி.